வழிநடத்துகிற தெய்வம் உங்களை வழிநடத்த சித்தம் உள்ளவராய் இருக்கிறார். ஆகவே தான் சொல்லி இருக்கிறார், நான் காண்பிக்கிற தேசத்திற்கு நீ போ என்று சொல்லி. இதுவரைக்கும் நீங்க நடந்த வழியை விட்டுருங்க, இதுவரைக்கும் நீங்க யோசித்த வழிகளை விடுங்க. உங்க எதிர்காலத்தை குறித்து இப்படிதான் இருக்கும் என்று நீங்கள் யோசித்ததெல்லாம் வீண். கர்த்தர் உங்களை நடத்துகிற வழி அமோகமானதா இருக்கும், ஆசீர்வாதமானதா இருக்கும். மிகவும் யாராலையும் கண்டுபிடிக்க முடியாத, உங்கள் எதிரிகள் இனங்கண்டு கொள்ள முடியாத அளவில் கர்த்தர் உங்களை வழி நடத்த போகிறார். அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன். நல்லா ரெண்டு கரங்களை தட்டி உற்சாகமா. இந்த ஆண்டவர் இஸ்ரவேலை வழி நடத்தின விதம் மிகவும் அருமையானது. அல்லேலூயா. முதல்லயே ஆண்டவர் எகிப்திலிருந்து வெளியில கொண்டு வந்த பிறகு முதல்லயே இஸ்ரவேல் ஜனங்க அப்படியே திகைச்சு போயிட்டாங்க. கடலுக்குள்ள வழி இருந்துச்சு. எங்க இருந்துச்சு வழி? கடலுக்குள்ள. யாராலையும் யோசிக்க முடியுமா? கடலுக்குள்ள வழி ஒருத்தனை யோசிச்சிருக்க முடியாது.